ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட நூறுல்லா ஒரு சூப்பரான அற்புதமான ஒரு ஈவினிங் டைம்ங்க. டைம் ஐந்து மணி பதினைந்து நிமிடங்கள். ஆஃப்டர்நூன் ஈவினிங் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். துபாயினுடைய அற்புதமான ஊத் மேத்தா பகுதி, பர்துபை அருகில் உள்ள ஊத் மேத்தா பகுதியில் அலுவலகம் முடித்துவிட்டு வீடு திரும்பி கொண்டிருக்கும் ஒரு அழகான வேளையில், மாலை வேளையில் உங்களுடன் நான் நூருல்லா, உங்கள் சகோதரன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் வீடியோ ஒன்றும் போடல, அதுவும் இந்த ஊத் மேத்தா பகுதியெல்லாம் வே வேலையில் ரொம்ப படு பிஸி ஆயாச்சு. ஆமாம், பேக் டு பேக் ரொம்ப அதிகமான வேலைகள். இன்றைக்கி வீக்கெண்டு, இன்றைக்கி வேலை பளு அதிகம்தான். பட் வீக்கெண்டு எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் தான் மெயினாக இந்த வீடியோ. அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா மனசை தொடுற மாதிரி நிகழ்ச்சி, மிகப்பெரிய லெசன்ஸை லேர்ன் பண்ணுற மாதிரியான நிகழ்ச்சி. அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேலை நாள். அந்த வேலை நாளில் வெள்ளிக்கிழமையில் வந்து நம்ம தொழுவணும். ஃப்ரைடே ப்ரேயருக்காக எக்ஸ்டெண்டட் பிரேக் விட்டுருப்பாங்க, கொஞ்சம் அதிகமான லாங் பிரேக். ஏன்னா தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு வரணுங்கிறதுக்காக. அப்போது தொழுகைக்காக நான் வந்து கையில் ப்ரேயர் மேட், ப்ரேயர் மேட்டுனா என்ன, தொழுகைக்கான விரிப்பு எடுத்துக்கிட்டு அங்கே வர்றப்போ ப முதல்ல வின்டர் டயத்தில் வந்து இங்கே அதிகமான ஷேடு இருக்கும். பில்டிங்கோட ஷேடு விழுவோம். அந்த ஷேடில் உட்காந்துக்குவோம். ஏன்னா பள்ளிவாசல் சின்ன இடம், அதில் சீக்கிரமாக ஆளுங்க வந்து நிரம்பிடும். வெளியில் தான் நின்று தொழுகிற மாதிரி இருக்கும். அப்போ வின்டர் டயத்தில் சம்மர் போக போக நல்ல சூட்டில் அந்த ஷேடு கூட விழுவாதுங்க. அப்போது ஏதாவது ஒரு சின்ன அந்த க்ரோசரி மாதிரி கடையில் ஒரு ஷேடு போட்டிருப்பாங்க, அங்கே ஒதுங்கி நின்று தொழுதுட்டு வர்றது. அப்படி ஒரு க்ரோசரி கடையில் ஒதுங்கி நின்று அந்த ஷேடில் நின்று ப்ரேயர் மேட்டை போட்டு உட்காந்து தொழுதுட்டு வர்றப்போ அது ஒரு ஒரு அற்புதமான காட்சி காண கிடைத்தது. ரெண்டு மூணு வாரமாகவே இதை நான் கவனிச்சுட்டு வரேன். இந்த வாரம் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. அந்த ப்ரே அந்த க்ரோசரியில் உள்ள அந்த ஷேடில் தொழுகைக்கு வர்றவங்க தொழுகிறதுக்கு மனசு சந்தோஷமாக அனுமதிச்சு, அஃப்கோர்ஸ் அனுமதிக்கிறது வந்து ஒரு மனிதாபிமானம், ஹெல்ப்பு, அவரோட கடை, அவருடைய ஷேடு, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் பள்ளிவாசல் இருக்குது. அப்போது அதை அனுமதிக்கிறது அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, அந்த வெளியில் உள்ள அந்த தள்ளுவண்டி ட்ராலியை வந்து பொருளை எடுத்துகிட்டு போகிறதுள்ள ட்ராலி இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து உள்ளார போயிட்டாரு. ரெண்டு மூணு பேர் இடைஞ்சலா விரிப்பு விரிக்கிறதுக்கு சிரமப்படுற பார்த்ததுனால. இன்னொன்று அதிகபட்சமாக உள்ள அவர்கிட்டேருந்து நான் பார்த்த ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, தொழுகை முடிஞ்ச உடனே அவர்கிட்டேருந்து அந்த லபான்னு சொல்லுவாங்க, மோர் லபான்னு சொல்லிவிட்டு பட்டர் மில்க் ஆக்சுவலாக அது ப்ளஸ் ஒரு தண்ணி பாட்டில், இதெல்லாம் கெட்டு கெட்டாக எடுத்துகிட்டு போய் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் ட்ரோலி நிறைய வச்சு எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாருங்க. இதுக்கு பெரிய மனசு வேணும். அவர் ஒரு நான் முஸ்லீம், ஒரு மாற்று மதத்து சகோதரர். மனசு முழுக்க அன்பையும் மனிதாபிமானத்தையும் என்ன சொல்கிறது, அழகான ஒரு சிந்தனைகளையும் உடையவர் அப்படிங்கிறது அவருடைய செயல்கள்லேருந்து அவருடைய நடத்தையிலேருந்து அப்பட்டமாக வெளியில் வந்துச்சுங்க, தெரிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக. அவர் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. இது வந்து இப்போ மட்டும் இல்லைங்க, போன ரெண்டு வாரமாக நான் கவனிச்சுட்டு வர்றேன். ஏன்னா ரெண்டு வாரமாக அவர் கடையோடைய நிழலில் தான் நின்று தொழுதுட்டு வர்றோம். அப்போ அவர் கடையை மூடிடுறாரு. அந்த சமயத்தில் அவர் உள்ளார இருந்துக்குவார், வெளியில் மூடிடுவார், வர்றவங்களுக்கு உதவி செய்வார். தொழுகை முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் ஃப்ரீயாக நிறைய தண்ணியையும் இந்த பட்டர் மில்கையும் லபானையும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. எல்லாரும் சந்தோஷமாக குடிச்சிட்டு வாழ்த்திட்டு போவாங்க. மனசில் அவ்வளோ துவாக்கள். துவானா என்ன, இறைவன்கிட்ட ப்ரேயர் பண்ணுறது. கண்டிப்பாக அவருக்கு இறைவன் ஹிதாயத்தை வழங்குவானாக, நல்ல விஷயங்களை வழங்குவானாக அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தித்தவனாக நானும் ரொம்ப சந்தோஷமாக அவர்கிட்டேருந்து ஒரு லெசன்ஸை லேர்ன் பண்ணிட்டேங்க. எப்படி வந்து அந்த வெயிலில் மக்கள் வந்து நிழலுக்கு சிரமப்படுறப்போ தாகம் தீர்க்கிற மாதிரி தண்ணீரையும் குளிர்பானமான அந்த லெபானையும் பட்டர் மில்க் அந்த மோர் அந்த விஷயத்தை கொடுக்கறது, கொடுத்து மக்களுடைய தாகத்தை தீர்க்கிறது, சந்தோஷப்படுத்துறது மிகப்பெரிய விஷயங்க. மனிதர்களுக்கு நம்ம செய்கிற உபகாரம் இறைவனுக்கு செய்கிற உபகாரம் மாதிரி. ஓகேயா? நம்ம வந்து இறைவனுக்கு போய் நம்ம காணிக்கையா அதை செலுத்தணும், இதை செலுத்தணும், அதை செலுத்தணும், பொருள் செலுத்தணும், பணத்தை செலுத்தணும், அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் மனிதர்களுக்கு இரக்கத்துடன் அன்புடன் செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் இறைவனுக்கு செய்வதாய் கணக்கிடப்படுகிறது. அது நன்மை, மிகப்பெரிய நன்மை. இந்த உலகத்திலும் மறுமையிலும் மறு உலகிலும் உங்களை அப்படியே காப்பாற்ற போகிறது, உங்களுக்காக பரிந்துரைக்க போவது உங்களுடைய நல்ல செயல்களும் நல்ல எண்ணங்களும் இந்த மாதிரி விஷயங்களும் தான் உங்க கூடவே வரப்போகிறது. சரிங்களா? இதை பார்த்த உடனே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இதை வந்து அடுத்தவங்க ஃபாலோ பண்ணுறதுக்கு உகந்த இடம். நான் அவரை ஃபோட்டோ எடுத்து அவருடைய ஃபோட்டோவும் போடணும்னு நினச்சேன். அது கூட்டமாக இருந்தது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான உகந்த டைம் அண்ட் அந்த இது இல்லை ஆக்சுவலாக. இல்லாட்டி அவரோட அனுமதி கேட்டுட்டு அவர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ கூட எடுத்துருக்கலாம். அப்போ ஒரு கூட்டமாக இருந்தது. அவரும் தண்ணி பானங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு, முடியல. பட் அட்லீஸ்ட் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு நான் எடுத்து வைக்கிறேன். இது வந்து நான் அடுத்தவங்களுக்கு அவங்களையும் நன்மை செய்ய தூண்டும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிகப்பெரிய விஷயம் இல்லையா? மிக்க நன்றி நண்பர்களை பார்த்தமைக்கு. Bye guys.